போடு. ரெக்கு பட்டி ரெக்கு பட்டி ஆயிட்டாரே. நான் நாடு
ஐயோ, எனக்கு இருந்த ஒரே ஒரு புருஷன்.
என்ன அண்ணன் சடங்காயிட்டாருனே. ஐயோ ஐயா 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 ஐயோ அண்ணே அண்ணே சடங்காயிட்டாருனே.
ஐயோ,
ஐயா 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 ஐயா.
அப்பா
டேய் ஏய் இவன் யாரா?
அப்பா
என்னடா அது நல்ல மேடை எப்படி சுடுகாடாக்கிட்டாங்களே.
அப்பா
அண்ணே போட ஆடுதுன்னே. ஐயோ இந்தா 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 ஏ தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே
டேய் டேய் இருங்க.
என்ன போனா எந்திரிச்சு ஆடுது.
அண்ணே அப்பா போய்
அடே கோமட்டில் அரைஞ்சு விடுறேன் கண்டாளி மனே, பேசாம இருடா.
அண்ணே
அம்மா, எனக்கு இருந்த ஒரே ஒரு புருஷன் ராதா. ஐயோ, உங்க புச்சன் இல்ல, ஏன் புச்சன். ஐயோ, ஒரு மணி நேரம் வச்சேன்.
தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே இங்க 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 தரணானே தன்னானே தரணானே தன்னானே ஒடே தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணே தன்னானே தரணானே. ஏ ரெக்கு வெட்டி ரெக்கு வெட்டி அண்ணே சடங்காயிருச்சுன்னே.
அப்பா பிடிக்காதீங்க, அப்பா பிடிக்காதீங்க,
உங்க அப்பா நாங்க எங்க பிடிச்ச?
அப்பா
உங்க அப்பா தான் எங்க?
ஏ ஒரிஜினல் போன மாதிரியே இருக்குடா.
அப்பா அப்பா அழுகவே வரலையப்பா. எப்ப பண்ணு பத்து நிமிஷம் இருக்க
என்னங்க மாமா?
ஏய்
தொங்குடா தொங்குடா தொங்குடா, தூக்கு போட்டு தொங்கு.
குத்துடா குத்துடா மாட்டுக்கிட்டு குத்துடா தா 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 தா. தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே. இந்தா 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 இந்தா. தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே.
அப்பா,
போடா போடா.
அப்பா ஏடா உடைய செத்து போயிட்டு நடடான உடைய எல்லாரும் பொம்பளை கட்டிப்பிடிச்சு அடிச்சுக்கிட்டு கிடக்க.
அண்ணே பன்னீர் வாடை அடிக்குதுன்னே.
பாடா, இன்னைக்கு தாண்டா பொம்பளைய கட்டி பிடிக்க விட்டுருக்கேன். பணமா வந்தா தாண்டா நம்மளை கட்டி பிடிக்க விடுறான். இத்தனை நாள் கிட்ட அப்படியே டோல் கட்டு மாதிரி போடுவேன், டோல் கட்டு மாதிரி. இன்னைக்கு தான்
தலைவா போடு. தரணானே தன்னானே தரணானே தன்னானே தரணானே தன்னானே.
என்னங்க மருதமணி, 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 இனிமே நீங்க செத்த மாதிரி தயவு செஞ்சு நடிக்காதீங்க.
போடு. தரணானே தன்னானே.
ஏய், நீ
இங்க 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 இங்க.
நீ செத்த பண்ணமுடா.
ஏய், ஒரு ஆளு நெஞ்ச பிடிக்கல, ஒரு ஆள்
ராதா, என்னாச்சு?
ஐயோ
தலைவா.
அக்கா, அண்ணடி தங்கச்சி, நம்ம புச்சன் என்ன இப்படி திரியிறாரு? ஐயோ, ஐயோ, புருஷனுக்கு என் புருஷன்
பசிக்குதுன்னு பாலை குடிச்சு போடாத.
ஆஹா ஆஹா ஆஹா.
அப்பாடா, பணமா இருந்தா தான் போதும்.
மிஸ்டர் பாடி, மிஸ்டர் பாடி.
எரிக்க பெட்ரோலோட வர்றானே. நீ
அப்பா, உன்னைய கொளுத்தாம விட மாட்டேப்பா.
ஐயோ, உயிரோட இருக்கிறான்டா அந்த ஆளு.
அப்பா
ஐயோ,
அடே உண்மையிலே எவனும் சீரட்டு பிடிச்சி போட்டு.
அப்பா உன்னை கொளுத்தாம விட மாட்டேப்பா.
அடே டேய், உங்க அப்பாவுக்கு இத்தத்தட்டு கம்பு வேணாம்ப்பா.
அப்பா
அடே உங்க அப்பாவுக்கு செம்புரி ஆட்டு தடம் போதும்டா. டேய் எந்த ஊர்லடா போனா பொம்பளை குத்தாட்டம் போட்டுச்சிங்க வாடா.
அப்பா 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 அழுகவே வரலப்பா.
தம்பி தம்பி இன்னும் பத்து நிமிஷம் ஆகுது கடை திறக்க, இருடா.
அப்படியா சத்தம் இருக்க போயிட்டு வந்துப்பா.
இவன் தண்ணியை போட்டு அழுகிறவனா
என்னங்க
நான் செத்து போக நீ ரெண்டு பொம்பளை நீ செட்டப் பண்றது.
ஏ சாமா,
உன் ஜாம அடகு கிடக்கு போக மாட்டாங்க.
நான் என்னதான் சண்டை போட்டிருந்தாலும் நீங்க இப்படி உட்கா நீங்க இப்படி ஒரு வேலைய
ஏண்டா இந்த பாறைக்கல்ல நீ எப்படா பிறட்டு? ஏய் ஏய் இதுல யாரு புருஷன்?
ரெண்டு பேருக்கு அவர்தான் புச்சன்.
ஐயோ,
டேய் அதே உசுறு வந்துருச்சுல மயிறு மயிறு. என்ன போனேன்னா கையை ஒடிச்சே வருவேன்.
அந்த உசுறு வந்ததுக்கு காரணம் யார் தெரியுமா?
நான் எதுக்கு இந்த வேஷம் போட்டேன்? இன்னைக்கு தான் டோல் கட்டு போடாம உன்னை குஞ்ச பிடிக்க விட்டா ஒண்ணு.
என்னது, என்ன சொல்ற ராதா மாமா?
இவங்களுக்கு மத்தியில நம்ம பொழப்பு நார பொழப்பா இருக்கேன்னே.
உங்களாலதான் இருந்தாலும் உசுரோட இருக்கிறாரு.
ஐயோ, அதையும் கழட்டிக்க, அதையும் கழட்டிக்க, அப்பதான் சோடா இருக்கும்.
ஏன்டா நாடகமா பிட்டு படமாடா இருங்கடா. ஏப்பா போதும்பா, பெரிய பிரபுதேவா டான்ஸ்.
ரொம்ப ஆடாதீங்க, கால்ல கால் வலிக்கும்.
அடியே இருடி அரிப்பளித்த காலத்து மலை. அப்புறம் அவன் பக்கத்தில் போய் இது பண்ற, இப்போ நாளைக்கு மயத்தை புடுங்கி விட்டேன் அதெல்லாம் எனக்கு சொல்லக்கூடாது.
இது வரைக்கும் ஒண்ணு பண்ணல, இனிமேவா ஒண்ணு பண்ண போறோம்.
அவன் ஏய் நீ போன வேஷம் நினச்சிவிட்டு நீ உடங்கட்டை ஏற நினச்சா அவன் ஒன்னே கட்டையை நினச்சி ஏறிடுவேன்.
ஐயோ, என் புருஷன் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேனே.
ஏத்த போதும் தான் அகத்திச்ச போலாக்கு பண்ற.
நீ உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில்.
ஏழை எவனாவது கேத வீட்டுக்கு சப்போட்டாவெல்லாம் கொண்டு வருவானாடா.
இது இது யாரு?
இவன் யாரா அவன்?
அப்பா
என்னடா
என்ன அப்பான்றேன், அவன் மடுவை போட்டு என்னம்மா பண்றேன்?
அப்பா
ஏய்
என்னடா
அம்மா
ஏய் அதான் உங்க அம்மாவா?
அப்பா அப்பா நீங்க போறே போறியே, அம்மா விட்டுட்டு போங்கப்பா, நான் போட்டுக்கிறேன்.
டேய் அடே தம்பி நீ போப்பா. ஏழை எவனாவது இப்படி வருவானாடா?
போடா போடா சொல்லி நீங்க போடலாம்டா.
அடி என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம். போடு. என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஐயா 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 ஐயா,
அடி என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
பைத்தியமாடா இவங்க. ஐயோ, இவங்களோட சேர்ந்து என்னைய லூஸ் ஆக்கிட்டாங்களே. நான் என்ன பண்ண?
ஏய், தண்ணியை திந்திராத, வலிச்சிரும்டா.
செய்யாமங்கலம் கம்மாய் நீர்ப்பாசன சங்க தலைவர் என் பழனி என்கின்ற மச்சக்காளை ஆர் எஸ் ஆர் புரட்சிப்படை சார்பாக எனக்கு ஐநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய என் அன்பு உறவுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே.
தண்ணியா கீழே ஊத்த போறான். யாரோ ஒரு ஆள் தொம கட்டின்னு விழுக போறீங்க. தொம கட்டின்னு.
எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக எஸ் கீரந்தை டி வினோத்குமார் தேவி.